அனைவருக்கும் நட்புடன் எனது அன்பான காலை வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா, தேனியிலிருந்து சரியாக ஆறாவது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள கொடுலார்பட்டி. இந்த கொடுலார்பட்டியில் உள்ள ஒரு அழகான வடக்கு பார்த்த வீடு தாங்க இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கோம். நான் பார்க்க இப்போ நான் காமிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இதோட முன் பொசிஷன். இது வந்து பார்த்தீங்கன்னா முப்பது அடி பாதையில் சிமெண்ட் சாலை மேலேயே வந்துட்டு உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இது மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வீடுகளாக அமைஞ்சிருக்கு. சரிங்களா? கீழே ஒரு வீடும் மேலே ஒரு வீடும் அமைஞ்சிருக்குங்க. இந்த கீ வீட்டில் வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு டாய்லெட், பாத்ரூம் எல்லாமே பக்காவாக இருக்குங்க. இந்த பில்டிங்கோட வயசு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் டு ஃபைவ் இயர்ஸ்ன்ற மாதிரி நம்மக்கிட்ட இந்த ஹவுஸ் ஓனர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இது நல்லாவே ஒரு அருமையான வீடுங்க. இது அருமையான வீடுன்றதுக்கான மெயின் காரணம் என்னென்னா, நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா அழகாக வாஸ்து பார்த்து வடக்கு பார்த்து ஒரு சின்ன கார் பார்க்கிங் வச்சு ரொம்ப அருமையாகவே வந்துட்டு கட்டியிருக்காங்க. அதேமாதிரி மேலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா மேலே வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு ரெஸ்ட் ரூம்ஸு பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இதை சுற்றிலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா குடியிருப்பு பகுதியிலாக தான் உங்களுக்கு காணப்படுது. இதை நான் காமிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மே வீட்டோட ஃபஸ்ட் ஃப்ரண்ட் எலிவேஷன் வந்துட்டு, சரிங்களா, ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த மேற்கு பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம போய் நின்று கொஞ்சம் ஜஸ்ட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு பால்கனி ஒன்று அருமையாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கும்போது தெரியும், கீழே ஒரு பெயிண்டிங்காகவும் மேலே ஒரு பெயிண்டிங்காகவும் அழகாகவே நல்லா பெயிண்ட் பண்ணி பக்காவாக வச்சுருக்காங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு விலைக்கு வந்துட்டு வந்திருக்குங்க நம்ம சேனலுக்கு. இந்த வீட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா அதாவது நாற்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. நாற்பது லட்ச ரூபான்றது நிர்ணய விலை இல்லை. ரெண்டரை சென்ட்டு வீடு, சரிங்களா. கீழேயும் மேலேயும் கீழேயும் மேலேயும் ரெண்டு பெட்ரூமு, அட்டாச்சு ரெஸ்ட் ரூம்ஸ் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குங்க. அழகாக நீங்கள் வாடகைக்கு விட்டாலே வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் நீங்கள் ஒரு வீடை ஒன்று வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏழாயிரரூபாலேருந்து எட்டாயிரரூபா வரைக்கும் வாடகைக்கு விடலாம். ஏன்னா இங்கே நிறையா ப்ராஜெக்ட்ஸ் நடந்துகிட்டு இருக்கு, கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸு. அதனால் ஃபேமிலியோடு நிறையா பேர் கேட்குறாங்க. அதனால் நல்ல உங்களுக்கு ஒர்த்தபுள் ப்ராப்பர்ட்டி. இந்த நாற்பது லட்ச ரூபான்றது வந்து பார்த்திங்கன்னா நிர்ணய விலை இல்லைங்க, குறைத்து பேசி வாங்கி தரப்படும். இல்லை லோன் போட்டு தான் இந்த வீடை நான் வாங்கணும் அப்படின்னு விரும்புகிற நண்பர்களாக இருந்தாலும் வாடிக்கையாளர்களாக இருந்தாலும் கண்டிப்பாக இந்த லோ லோன் போட்டு அருமையாக அந்த வீடை வந்துட்டு வாங்கிக்கலாங்க. இந்த வீட்டை பற்றின விவரம் டிஸ்கிரிப்ஷனில் பக்காவாக கொடுத்துருக்கேன். மறக்காமல் எங்களை தொடர்பு கொண்டு மென்மேலும் எங்களை ஊக்கப்படுத்துங்க. இது போன்ற வீடியோக்கள் இனி தினசரி தொடர்ந்து வரும். அது மட்டும் இல்லாமல் அக்ரிகல்ச்சர் லேண்டு பண்ணுறோம், லோ பட்ஜெட் லேண்ட் பண்ணுறோம், அது மாதிரி பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி பண்ணுறோம், டிடிசிபி அப்ரூவல் ஃப்ளாட்ஸ் ப்ரொமோஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். மறக்காமல் எங்கள் சேனலை ஒவ்வொரு நாளும் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களோட தேவைகள் என்ன என்று எங்கள்கிட்ட சொல்லுங்கள். உங்களோட பெஸ்ட்டாகவே நாங்கள் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம். நன்றி, வணக்கம்.